தற்போது லோக்சபால குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்தொடர் கேள்வி நேரத்தில் மத்திய அமைச்சர்கள் கிட்ட பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டது. இதில் வருமான வரி சோதனை தொடர்பான கேள்விக்கு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அவர்கள் கொடுத்த பதில் என்னன்னா, 2019 2022 நிதியாண்டில் தொடங்கி 2022 2023 வரையான நிதியாண்டு, அதாவது 4 வருஷத்துல மொத்தமாக 2980 குழுமங்களில் சோதனை நடத்தியிருக்காங்க. அதில் 5095 கோடியே 45 லட்சம் மதிப்புள்ள சொத்துக்களும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் 28 அனுமதிக்கப்பட்ட மணல் குவாரிகள் நடந்துட்டு வருதுங்க. இதை அமலாக்கத்துறை கான்பூர் IIT தொழில்நுட்ப நிபுணர்களோட சேர்ந்து இதில் எல்லாமே ஆய்வு நடத்திட்டு வந்தாங்க. இது தவிர்த்து லைசன்ஸ் இல்லாமல் நடக்கிற, அதாவது சட்டவிரோதமாக நடக்கிற மணல் குவாரிகள் எல்லாமே முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதோட நகல், அதாவது எஃப்ஐஆருடைய காப்பி வந்து அமலாக்கத்துறைக்கு வேணும் அப்படின்னு தமிழக டிஜிபி கிட்ட அமலாக்கத்துறை கேட்டிருந்தாங்க. ஒரு தடவை இல்லைங்க, 3 தடவை கேட்டிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் தமிழக டிஜிபி சைட்ல இருந்து எந்த ஒரு பதிலுமே அவங்களுக்கு கொடுக்கப்படலைன்னு தான் சொல்லணும். அடுத்ததா வருமான வரி தாக்கல் கணக்கு, அதை பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 2023 நிதியாண்டில் மொத்தமாக 7 கோடியே 40 லட்சம் பேர் வருமான வரி தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதில் 5 கோடியே 16 லட்சம் பேருக்கு இன்னும் வருமான வரி வரவே இல்லை. வருமான வரி தாக்கல் எப்போதை விடையும் தாக்கல் கணக்கு இந்த தடவை எண்ணிக்கை அதிகமாக தான் இருந்திருக்கு. நேரடி வரி வசூல் இருக்குல்ல, அதில் வந்து 16,63,000 கோடி உயர்ந்திருக்கு. மணல் குவாரி விவகாரத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த செப்டம்பர் மாதம் அமலாக்கத்துறை மணல் குவாரிகள் எல்லாமே சோதனை நடத்தியிருந்தாங்க. இதில் அவங்க நிறைய ஆவணங்களையும் கைப்பற்றியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, போலியான நகைச்சீட்டுக்கள், அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளுதல், அப்புறம் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை மீறி மணல் அள்ளுதல் போன்ற விதிமுறைகளை மீறியிருக்காங்க அப்படின்ற ஆவணங்களை எல்லாமே அமலாக்கத்துறை கைப்பற்றிட்டாங்க. இதை தொடர்ந்து அமலாக்கத்துறை கனிம வளம், நீர்வளத்துறை அதிகாரிகள் எல்லாரையும் விசாரிச்சிருக்காங்க. இதில் ஒரு சில அதிகாரிகள் அவங்க செஞ்ச தவறுகளையும் ஒப்புக்கொண்டிருக்காங்க அப்படின்னு அமலாக்கத்துறை குறிப்பிட்டிருக்காங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகள் மணல் குவாரிகளுக்கு வழங்கப்பட்ட உரிமங்களுக்கு விளக்கம் கேட்டு திருச்சி, தஞ்சாவூர், கரூர், அரியலூர், வேலூர் மாவட்டம் போன்ற ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதாவது நேரடியாக வந்து ஆஜராகணுன்ற சம்மன் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியர்களும் சம்மனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் இந்த சம்மனை ரத்து செய்யணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. அதன் பிறகு உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை அமைச்ச அந்த சம்மனை ரத்து பண்ணாங்க. ஆனால் அமலாக்கத்துறை தங்களோட விசாரணையை நடத்தலாம் அப்படின்றதுல எந்த ஒரு ரத்துமே பண்ணலை. அமலாக்கத்துறை ISROட உதவியோட சேட்டலைட் மூலமாக மணல் குவாரிகளில் எந்த அளவு மணல் அள்ளப்படுது அப்படின்ற டீட்டெயில்ஸை எடுத்து அதையும் அவங்க உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தாங்க. இப்போது அந்த கேஸ் நடந்துட்டு தான் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக 28 மணல் குவாரி சைட்ஸ் இருக்குது. இதில் எவ்வளோ இடத்துல, அதாவது எவ்வளோ பெர்மிட்டட் ஏரியாஸில் நம்ம வந்து மணல் அள்ளலாம் அப்படின்னா 195.37 ஹெக்டர்ஸில் தான் அள்ள முடியும். ஆனால் இவங்க எவ்வளோ அள்ளியிருக்காங்க அப்படின்னா 900க்கும் மேற்பட்ட ஹெக்டர்ஸில் வந்து மணல் அள்ளியிருக்காங்க அப்படின்றது தான் இங்கே கேஸ். லோக்சபாவுடைய கேள்வி நேரத்தில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி இந்த விஷயத்தை எல்லாமே டீட்டெயில்டாக சொன்னது திமுகவினருக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம்.